Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்குச் சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் வயது திரும்பவும் வாழ வயது போலாகும். உன் பலவீனத்தில் நான் பெலனை பூரணமாய் விளங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் உங்கள் பலவீனத்தை குறித்தும் சுகவீனத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நாளுக்கு நாள் என் வியாதி அதிகமாகி கொண்டே இருக்கிறதே, எனக்கு பலவீனம் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என்னை குணமாக்குவீரோ என்று கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை குணமாக்குவேன், நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் பலவீனத்திலே என் பலனை பூரணமாய் விளங்க பண்ணுவேன், உன்னையிலிருந்து வியாதியை நீக்கி உனக்கு சமாதானம் உண்டு பண்ணுவேன், கழுகுக்கு சமமான வாழ வயது உனக்கு திரும்பவும் கொடுத்து நான் புது பலனடை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ உங்களுக்கு பலவீனத்துக்கு தக்கதான பலனை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இதோ நீங்கள் துக்கித்த நாட்களுக்கு ஈடான நன்மையை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ண கர்த்தராலே ஆகும். இதோ நன்மையினால் வாயை திருப்தியாக்கப் போகிறார். இதோ நீங்கள் எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு ஈடான நன்மையை கொடுத்து உங்களை திருப்தியாய் அவர் சுகமாய் தங்க பண்ண வல்லவராயிருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமேன்.